messenjar ஆவி படம் பற்றி அப்படக்குழுவினர் கூறியதை காணலாம்.
படத்தில் பேயின்னு ஒன்று இருக்குது இல்லைன்னு காட்டியிருக்கீங்க.
ஆ ஆ
அது லாஜிக்கே இல்லாமல் இருக்கு. நாங்கள் எப்படி அதை நம்புறது?
இல்லை, ஃபேண்டசி ஸ்டோரி தானே சார். இது வந்து ஒரு கற்பனையான கதை சார்.
இல்லை, அது எங்களுக்கு புரிஞ்சால் தானே கடை படமும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். அதாவது
ஒரு ஆன்மாவுக்கும் ஒரு பையனுக்கும் உண்டான காதல் கதை தானே.
அவர் மட்டும் நம்பலாம், அவர் ஃபேமிலியும் சேர்ந்து நம்பலையே.
ஃபேமிலி. ஓகே. இவர் நம்பும்போது அம்மா கேரக்டர் நம்பினாங்க.
கடைசி பேயை வச்சு காமெடி தான் பண்ணியிருக்கீங்க. சீரியஸாக எங்கள் மனசில் ஓட்டல, என்னுடைய கருத்தை சொல்கிறேன்.
அப்படிங்களா?
ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காட்டியிருக்கலாம். டூரிஸ்ட் ஃபேமிலியில் காட்டினாங்க இதில்.
இல்லை, நான் எமோஷ்னலாக கொஞ்சம் டச்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
சரி, ரைட்.
சார், பேய் அதெல்லாம் ஆவியா அது கூட கல்யாணம் பண்ணுறது அதெல்லாம் கூட கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கீங்க.
Okay sir.
ஆனால் அந்த சாந்தி முகூர்த்த சீனை கொஞ்சம் சீனாக காமிச்சிருக்கலாம்ல.
இல்லை,
இல்லை, இப்போ அவர் கேட்டார் அந்த மாதிரி விஷயங்கள்.
புரியுது புரியுது.
ஏன் சென்சார் ஏதாவது பிளாக்காக காட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட்ல இருந்து விஷுவலாக காமிக்கக்கூடாதுன்னு ஒரு இதோடயே பண்ணியிருந்தோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அதை அதான் நீங்கள் மட்டும் மனசளவில் ரசிச்சிடணும், நாங்கள் ரசிக்கக்கூடாது.
இல்லை, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு யோசிச்சது தான் சார்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குங்கிறது என்னோட ஃபீலிங்.
அதான்
அதுக்காக தான் கேட்டேன். அப்புறம் இப்போ அந்த ஆரம்ப சீனில் வெட்டியா வெட்டியான்னு சொல்கிறீங்க. வெட்டியாங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாமா அந்த மாதிரி ஓப்பனாக?
ஒரு தடவை தான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, சென்சாரில் அது கேட்கலையா உங்களை எதுவும் இதை இது பண்ணுங்க இது இப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு.
இல்லை, கேட்கல சார். அதான் எதுவும் கேட்கல.
நல்லா வித்தியாசமான கற்பனை. அது சீனா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம் செகண்ட் ஹாஃப்ல.
ஓகே சார். ஓகே.
அது மாதிரி அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே அவங்க அம்மா நம்புறாங்க அப்படின்றது வந்து
இல்லை, அதனால தான் ரொம்ப கதையை வந்து வெளியில் கொண்டு வராமல் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே மட்டும் சொல்லியிருந்தோம். ரொம்ப நீங்கள் கேட்குற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுனால. ஒரு பையங்கிறதுனால அவங்க நம்பிட்டாங்க. அதுதான்.
மூணு ஹீரோயின் இருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஆவி மூலயமா குழந்தை பெற்றது என்னால் தாங்க முடியல.
இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சீன் வந்து அவர் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களும் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க, உன் மேல படுத்துட்டு இருக்கேன், உனக்கு முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ ஆ
அதெல்லாம் கரெக்டா மெசேஜா கொடுத்துட்டே வந்தீங்க, படத்துக்கு ஏற்ற மாதிரி மெசேஜ்ன்னு சொல்லிட்டு.
ஆ
திடீர்னு பிளாக் பண்ணிட்டீங்களே, ஏன்? சவுண்டு மட்டும் தான் கேட்டது,
இல்லை சார்,
அதுதானே நான் கேட்டேன்.
அதுக்கு அது அதுதான் சார்.
ப்ராசஸ் நடந்திருந்ததா?
அதுக்கு மேலே காமிச்சா நல்லா இருக்காது.
இது ஆக்சுவலா இந்த கதை வந்து உங்களுக்கு அது தோணுச்சா இல்ல எப்படி இதை யோசிச்சீங்க இந்த கதையை முதல்ல?
இல்லை, அவரு படத்தில் வந்து குடும்பம் நடத்துறதையும் காமிக்கணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வந்து அவ அந்த ஆனந்தி கேரக்டர் வந்து அவ கூட ஜெல்லா இருந்தாங்கிறதுக்காக அந்த சீன். அதுதான் சார்.
ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஹீரோ நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா ஒரு ஹீரோயினே இல்லாம நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்னும் போது டப்பிங்ல வாய்ஸ் கொடுக்கும் போது உங்க மூடு எப்படி இருந்தது?
மூடால இல்லை சார்.
சார், அவர் ஸ்கிரிப்ட் படிக்க கொடுத்துருந்தார் சார். அதில் வந்து ஒன்லைனில் எழுதிட்டாரு, ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணுறீங்க, நீங்களே வந்துட்டு பண்ணுறீங்கன்ற மாதிரி, நீங்களே கற்பனையில் வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுறீங்கன்னு எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட்டில் தான் சொன்னார், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்கும் சார்னு சொன்னதுனால கொஞ்சம் பிளாக் ஸ்க்ரீன்லாம் பண்ணி காப்பாற்றி விட்டுருக்காரு சார்.
ஹீரோ சார், நீங்கள் ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை தோல்வி அடைஞ்சிடுறீங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
அது ஆக்சுவலாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து உங்களை திறமை இருக்குது, ஆனால் மேலே வர முடியல. ஏன் உங்களை யாரும் அப்ரோச் பண்ணுறது கிடையாதா?
ம்
இல்லை திறமை இல்லாத இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாலையும் எல்லாத்துலேயும் ஃபேமஸ் ஆயிடுறாங்க.
ம் ம்
திறமை இருந்தும் வந்து ஏன் தமிழ் சினிமாவில் நிறைய பேரால் மேலே வர முடியல? அது ஏதாவது காரணம் காழ்ப்புணர்ச்சி இருக்கா?
சார் சார் ஒரு சிலருக்கு உடனே நடந்துடும் சார், ஒரு சிலருக்கு லேட்டாக நடக்கும். விக்ரம் சாருக்கு லேட்டாக நடந்தது, அருண் விஜய் சாருக்கு லேட்டாக நடந்தது. ஸோ அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஜெயிச்சிடலாம் சார் கண்டிப்பாக.
சரிங்க சார். ஆவி படத்தில் கிராஃபிக்ஸே இல்லாமல் ஆவியை காட்டுன்னு என்ன காரணம்?
என்கிட்ட கேட்டீங்கன்னா டேரக்டர் கேட்டீங்க.
டேரக்டர்
ரெண்டு பேரும் கேட்டாங்க.
ஒரு சீனில் கூட கிராஃபிக்ஸ் ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்கள் எந்த உணர்வுபூர்வமாக பண்ணணும்னு நினச்சிங்களா?
இல்லை சார், அதுதான். அதான் சார். கேளுங்க சார்.
இல்லை உணர்வுபூர்வமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிங்களா?
அதுதான் சார், காமிக்கவே கூடாது, அது ஒரு கான்செப்டாகவே வச்சு பண்ணிட்டு இருந்தோம் சார். அது கிராஃபிக்ஸ்க்கு
இல்லை பட்ஜெட்டுக்காக கம்மி பண்ணிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, படத்தில் 150 கிளிப்ஸுக்கு மேலே இது விஎஃப்எக்ஸ் கிளிப் இருக்குது. அதுக்காக பண்ணல. இது ஒரு ஐடியாவை வச்சு பண்ணது, காமிக்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவி வந்து 12 மணிக்கு தான் மெசேஜ் பண்ணுங்கிறீங்க. ஆனால் ஆஃபீஸ் போகிற டைம்லேயும் மெசேஜ் பண்ணுறாங்க, அம்மா சமைக்கிற டைம்லையும் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு இல்லை, அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனி டைம் வந்துடுறாங்க சார்.
அந்த லாஜிக்கெலாம் என்ன பண்ணுவீங்க? ஓ அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்துருக்க மாட்டாங்க. லவ் கல்யாணம் டைமிங்கே இல்லாமல்.
ஸோ அதுக்கப்புறம் டைமிங் இல்லாமல் வேலை பார்க்குறாங்க. ரைட்டு.
டைரக்டர் சார், இப்போ ஆவி பற்றி சொல்லியிருக்கீங்க, கரெக்டு.
சார்
ஆவிக்கு வந்து இந்த ஆசை நிறைவேறிடுச்சுன்னா அது உலகத்தை விட்டு போயிடுன்றாங்க. இந்த ஆவி குழந்தைய பெற்றுக்குது, அதுக்கப்புறம் கடைசி வரல வாழுதா எப்படி சார்? ஒன்றும் புரியல. கடைசியில் கிளைமாக்ஸ் இந்த ஆவி போவே போகாதா, இல்லை கடைசி வரல இருக்குமா, எப்படி அது?
இல்லை, அதான் சார், அது இவர் கூடயே தான் வாழ்ந்துட்டு இருக்குங்கிற மாதிரி தான் முடிச்சிருக்கோம் சார். அது நம்ம சொல்கிறது தானே சார், இது எல்லாமே ஒரு கற்பனை தானே சார். ஆன்மாங்கிறது இருக்குதா இல்லையான்லாம் தெரியல, இது ஒரு கற்பனை. இந்த பையனோட அவங்க லைஃப் ஃபுல்லாகவே வாழ்கிற மாதிரி நாங்கள் முடிச்சிருக்கோம். அதான் சார்.
சார், ஒரு ஸ்ரீராம் கார்த்திக் சார் சொன்ன மாதிரி மியூசிக் டைரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக அவர் தான் உயிர்.
அவர் தான் உங்க படத்தில் உட்கார வைக்கிறது. பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
கண்டிப்பாக
கேமராமேனும் ஒர்க் பிரமாதம்.
கண்டிப்பாக sir, thank you.
இவ்வளோ பெரிய 13 படம் வருது.
Okay sir.
ஒரு நல்ல இவ்வளோ காம்படிஷன் உலகத்தில் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க. ஒரு செக்ஸாச்சும் மேல் வாங்கி இருந்தால் அதுக்காச்சும் பார்க்க வந்திருப்பாங்க.
இல்லை, செக்ஸ் மக்களை
மக்களை வந்து முட்டாளாக்குறது வந்து கற்பனை இல்லை, முட்டாளாக்குற மாதிரி இருக்குது. மெசேஜுங்கிறது இல்லை, நம்பகத்தன்மையே இல்லையே சார். கொஞ்சமாச்சும் நம்பகத்தன்மை.
இல்லை சார், செக்ஸு வந்து வியாபாரமாக இருக்கும்னு எனக்கு தோணலை. கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பண்ணியிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியாக பண்ணியிருக்கிறோம். அது அது சில அபிலாஷ்.
ப்ரொடியூசரு மகப்பேறு மருத்துவமனை ஏதாவது கட்டியிருக்காரா என்ன?
எது சார்?
மகப்பேறு மருத்துவமனை ஏதாவது கட்டியிருக்காரா என்ன? ஏன்னா இங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை நிறைய பேருக்கு பிறக்கிறதே இல்லை. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வாடகை தாயின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த கட்டத்துல இருக்கவங்க அதை யூஸ் பண்றாங்க. பட் ஆனா இங்க அனாதை குழந்தைகள் நிறைய பேர் அனாதாசிரமத்துல இருக்காங்க. ஸோ அதை நீங்க சொல்லியிருக்கலாம், தத்து எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
இல்லை இல்லை, இது அந்த இல்லை இல்லை இல்லை, ஒரு ஹீரோ வந்து என்னென்னா அந்த பொண்ணோட கருவுல இருந்து தன்னோட ஒரு கதையை ஒரு ஒரு குழந்தையை உருவாக்கணுங்கிறது தான் அவருடைய இதாக இருந்திருக்கும். அதுதான் அவர் ஆனந்தி மேலே வச்சிருக்கிற அன்புக்கு இதாக இருக்கும்னு நினச்சி அவர் பண்ணியிருக்காரு சார்.
ஹீரோ சார், இந்த கதை காதல் கதையும் கிடையாது, பேய் கதையும் கிடையாது.
ஆமாம் ஆமாம் சார்.
இந்த டைரக்டர் சொல்லும்போது நிறைய ஹீரோ இருக்கும்போது நம்மகிட்ட வந்திருக்காங்களே, இந்த கதையில எப்படி நடிச்சீங்க, அப்புறம் பேய் இல்லாமலே நடிக்கக்கூடிய அதுவும் அந்த மாதிரி காதல் காட்சி, அந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சிலாம் எப்படி உங்களால் நடிச்சீங்க?
சார், கதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார் உண்மையாகவே. அண்ட் அப்புறம் சேலஞ்சிங்காக தான் சார் இருக்கும். யாருமே இல்லாமல் நம்ம நடிக்கிறோம், பக்கத்தில் இருக்க கூட நடிக்கிறது ஈஸி, யாருமே இல்லாமல் நம்மளே அதை கற்பனை பண்ணிட்டு நடிக்கிறதுன்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினச்சேன். அது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் சார் இருந்தது, நல்லா இருந்தது சார் நடிக்கிறது.